நம்ம விஜய் சொல்கிறத கேட்டு விஜயே குமரன் புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரையும் குமரனே சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இப்போது மனசு விட்டு தான் மனசில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட ஓப்பனாக வந்து விஜய் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம குமரன் என்ன முடிவு எடுக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக குமரன் மனசு மாறுறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே காவேரி வீட்டு பக்கத்துலேயே நம்ம விஜயும் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்து வரப்போகிறாரு. இதுக்கு கண்டிப்பாக ஒரு வகையில் நம்ம குமரன் கூட ஹெல்ப் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ஐடியாவை கூட குமரன் வந்து விஜய்க்கு கொடுத்துருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யமுனாவோட ஆட்டம் வந்து தாங்க முடியலை. தெரியாத்தனமாக காவேரியோட குடும்பம் வந்து இந்த நிவின் வீட்டுக்கு போனது பெரிய தப்பாயிடுச்சு. இந்த யமுனாலாம் ஒரு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ஒன்றும் கேவலமாக போகலை. காவேரி வந்து இந்த யமுனா பேசுகிறதுக்கெல்லாம் பல்லார்னு இந்த யமுனா கணத்தில் ஒரு அறை விட்டாலும் தப்பே இல்லை. அந்த மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா தோணுது. செம்ம கடுப்பாகுது இந்த யமுனா பேசும்போது. ரொம்பவே ஓவராக தான் பேசிட்டாங்க. ஆனால் சரியான பாடம் சரியான பதிலடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இந்த யமுனாவுக்கு கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம். நம்ம விஜய் வந்து எந்த விதத்துலையுமே நம்ம காவேரி வந்து விட்டு கொடுக்கல. அது இந்த யமுனா முன்னாடி வீட்டில் யார் வேணால் என்ன வேணால் சொல்லிக்கட்டும், ஆனால் நீ வந்து விஜயை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எதுவுமே கிடையாது. பேசலாம், அந்த கான்டாக்ட் வித்தி அந்த அதை பற்றி மட்டும் பேசலாம், அதை தவிர அவரோட கேரக்டரை சர்ச் பண்ணுறதுக்கு உனக்கு யோக்கியதமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர் தான், தரமான மாஸ் தான் காட்டிட்டாங்க நம்ம காவேரி. ரொம்ப ரொம்ப சூப்பர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு விஜயை பற்றி தப்பாக பேசுவோமே அவங்க ஃபேஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கோபம், அவ்வளோ ஒரு இது நல்லா இருந்தது பார்க்கவே. நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி நம்ம காவேரி பேசும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அந்த டைமில் வந்து நம்ம காவேரி எடுக்க முடியலை. ஏன்னா அந்த டைமில் வந்து காவேரி அம்மா தங்கச்சி எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க, அவங்களால பேச முடியலை. இங்கே குமரனை பார்த்துமே நம்ம விஜய் பேசிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ரொம்பவே அப்செட் ஆகிருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா என்ன ஆச்சு, என்ன இன்னும் காவேரி ஞாபகமாகவே இருக்கா, எப்படி மறக்க முடியும், கொஞ்சம் டைம் தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து விஜய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. நான் ஆஃபீஸ்க்கு போனாலே காவேரி ஞாபகம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. அவளுக்காக நான் எவ்வளோ வந்து ஆசையாக சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன், எதுவுமே பண்ண முடியாமல் போச்சே தாத்தா, எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வர வழியில் நான் குமரனை பார்த்து பேசினேன், அவர்கிட்ட என் மனசில் இருக்கிறது எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம விஜய். உடனே தாத்தா இருந்துக்கிட்டு சரிப்பா சரி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு, நீ வந்து மனசை போட்டு குழப்பி இருக்காத, அன்னைக்கு சொன்ன பார்த்தியா கண்டிப்பாக காவேரியோட ஃபேமிலி மனசை மாற்றுவேன், அவங்கள ஏற்றுக்க வைப்பேன்னு சொல்லிட்டு அதே முடிவில் இரு, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நீ பண்ணுன்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு மாதிரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. வேற என்னப்பா நடந்துச்சு, ஏன் இப்படி ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நான் காவேரி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணேன், ஆனால் அவள் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, சரி நீ அதை எதையும் நினச்சி கவலைப்படாத, காவேரிக்குமே உன் மேலே கோவம் இருக்கும், ஏன்னா அவள் போகும்போது நீ தடுக்கலை, ஒரு வார்த்தை போகாதுன்னு சொல்லிட்டு சொல்லலையே, அதை நினச்சி கோவத்தில் இருப்பா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது அவள் எப்படி நீ கால் பண்ணும்போது அட்டன் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜயை வந்து நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. என்னதான் வந்து தாத்தா சொன்னாலுமே இங்கே விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. சரி பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கால் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து காலை பார்த்துட்டு தாத்தா என்ன கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக காவேரி வந்து பேசுகிறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பற்றி வந்து பேசுகிறாங்க. உண்மையாக விஜய் வந்து இந்த மாதிரி இருந்து நான் பார்த்ததே கிடையாதுமா, வெண்ணிலா போனப்போ கூட அவள் இப்படி உடஞ்சி போகலை, ஆனால் உன்னை விட்டு இப்படி பிரிஞ்சிருக்கிறது அவனால் வந்து தாங்கிக்கவே முடியலை, எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி அவங்களுமே பார்த்தீங்கன்னா கவலைப்படுறாங்க. நான் என்ன தாத்தா வந்து பண்ணேன், எனக்கு அவர் மேலே இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட கோவம் இல்லை, ஆனால் என் ஃபேமிலிக்கு வந்து அவர் பண்ண அந்த ஒரு தப்பு, அந்த கான்ட்ராக்டுனால தான் வந்து அவர் மேலே அவ்வளோ கோவம். அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு என் ஃபேமிலிக்கு, ஆனால் அது எல்லாமே வந்து இப்போ பொய்யா தான் தெரியுது இவங்களுக்கு. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல தாத்தா அவர் விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, ரொம்பவே தைரியமாக இரு, விஜய் சொல்லியிருக்கிறான் கண்டிப்பாக வந்து உன் ஃபேமிலியோட மனசை மாற்றி அவங்களே வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க வைப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். நீ வந்து கவலைப்படாத, ரொம்பவே தைரியமாக இரு. ஆனால் வந்து விஜய் எதுனாலும் உனக்கு கால் பண்ணால் பேசுமா, ஒரு வார்த்தை பேசாமலாம் இருக்காத, அவன் இப்போ அவனை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்கிக்கவே முடியலை அவன் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து அந்த டைமில் வந்து சாரதா வந்துடுறாங்க. சரிங்க தாத்தா நான் வச்சிடுறேன்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே காவேரி கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் தாத்தாவுக்கு புரியுது காவேரி எந்த அளவுக்கு வந்து விஜய் மேலே வந்து பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மனசுக்குள்ளேயே நினச்சிருக்காரு.